Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1010. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 79. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீரை புகட்டிவிட்டு மர நிழலிலே உட்கார்ந்து தன்னுடைய ரப்பிடத்திலே, படைத்தவனிடத்திலே கேட்கின்றார்கள், நீ இறக்கி வைக்கக்கூடிய எனக்கு தேவையான அவற்றின்பால் நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். நீ எந்த நன்மையை எனக்கு இறக்கினாலும் நான் அதன்பால் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன் என்று சொன்ன மாத்திரத்திலேயே சிறிது நேரத்திற்கு பிறகு அவ்விருவரில் ஒருத்தி நாணத்துடன் நடந்து அவரிடம் வந்து, எங்களுக்காக நீங்கள் தண்ணீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு வழங்குவதற்காக நிச்சயமாக எங்களுடைய தந்தை உங்களை அழைக்கிறார் என்று கூறினார். இவ்வாறாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடம் வந்தபோது தம் வரலாற்றை எடுத்துச் சொன்னார். அதற்கு அவர், பயப்படாதீர், அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீர் தப்பித்து விட்டீர் என்று கூறினார். அவ்விருவரில் ஒருத்தி, என் அருமை தந்தையே, நீங்கள் இவரை கூலிக்கு அமர்த்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் கூலிக்கு அமர்த்துபவர்கள் மிகவும் மேலானவராக, பலமுள்ளவராக, நம்பிக்கையானவராக இவர் உள்ளார் என்று கூறினார். அப்போது அவர் மூசாவிடம் கூறினார், நீர் எனக்கு 8 ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும், ஆடுகளை மேய்க்க வேண்டும் என்ற நிபந்தனையின் மீது என்னுடைய இவ்விரு புதல்விகளில் ஒருத்தியை உமக்கு மணம் முடித்து கொடுக்க நிச்சயமாக நான் நாடுகிறேன். ஆயினும் நீர் 10 ஆண்டுகள் அந்த வேலையை பூர்த்தி செய்தால் அது உன் விருப்பம். நான் உமக்கு சிரமத்தை கொடுக்க விரும்பவில்லை. அல்லாஹ் நாடினால் என்னை நல்லவர்கள் உள்ளவராக காண்பீர் என்று சொன்னார். அதற்கு மூசா கூறினார், இதுவே எனக்கும் உங்களுக்கும் இடையே உள்ளதாகும், ஒப்பந்தமாகும். இவ்விரு தவணைகளில் நான் எதை நிறைவேற்றினாலும், 8 ஆண்டுகளை நிறைவேற்றினாலும் அல்லது 10 ஆண்டுகளை நிறைவேற்றினாலும் என் மீது குற்றமில்லை. நாம் சொல்வதின் மீது அல்லாஹ்வே சாட்சியாக இருக்கின்றான் என்று ஒரு பெண்ணை மணப்பதற்காக 8 ஆண்டுகள் அல்லது 10 ஆண்டுகள் மகராக, அந்த பெண்ணை மணப்பதற்கு மகராக ஆடு மேய்ப்பதை ஏற்றுக்கொண்டு அவ்விரு பெண்ணில் ஒரு பெண்ணை அவர்கள் மணந்தார்கள். அதே போல அவர்கள் சொன்னதற்கிணங்க அந்த ஆடுகளை நல்ல முறையில மேய்த்து கொடுத்து அந்த தவணை பூர்த்தியானதும் அவர்கள் அந்த ஊரை விட்டும் கிளம்புகிறார்கள் மனைவியோடு. ஆகவே மூசா தம் தவணை முடித்து கொண்டு தம் குடும்பத்துடன் பயணம் செய்து கொண்டிருந்த போது தூர்மலையின் புறத்திலிருந்து ஒரு நெருப்பை கண்டார். அவர் தம் குடும்பத்தாரிடம், நீங்கள் இங்கு சிறிது தங்குங்கள், நிச்சயமாக நான் ஒரு நெருப்பை காண்கிறேன், நான் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு செய்தியையோ அல்லது நீங்கள் குளிர்காயும் பொருட்டு ஒரு தீப்பந்தத்தையோ கொண்டு வருகிறேன் என்று கூறினார். அவர் அதன் அருகே வந்தபோது அங்குள்ள பாக்கியம் பெற்ற பள்ளத்தாக்கில் உள்ள வலப்பக்கத்தில் இருக்கும் ஓடையில் உள்ள ஒரு மரத்திலிருந்து, மூசாவே, நிச்சயமாக நானே அகிலத்தாரின் இறைவனாகிய அல்லாஹ் என்று அழைக்கப்பட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அசரீரியாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உரையாடுகிறார். உம் கைத்தடியை கீழே எறியும் என்று கட்டளையிடப்பட்டார். அவ்வாறு எரிந்ததும் அது பாம்பை போன்று நெளிவதைக் கண்டு அவர் திரும்பி பார்க்காமல் பின்வாங்கி ஓடினார். அப்பொழுது மூசாவே, முன்னோக்கி வாரும், இன்னும் பயப்படாதீர், நீர் அடைக்கலம் பெற்றவர்களில் உள்ளவர். உம் கையை உம் சட்டை பைக்குள் புகுத்தும், அது எவ்வித தீங்குமின்றி ஒளிமிக்கதாய் மாசற்ற வெண்மையாய் வெளிவரும். இரண்டும் நாம் உமக்கு வழங்கி இருக்கின்ற அத்தாட்சிகள். இன்னும் நீர் அச்சப்படும் காலை, அதாவது பயப்படும் நேரமெல்லாம் உம்முடைய கைகளை உம்முடைய விழாவில் சேர்த்து கொள்ளும், உம்முடைய கைகளை விழாவில் சேர்த்து கொள்ளும், அப்பொழுது அந்த பயம் அகன்றுவிடும். இந்த இரண்டு அத்தாட்சிகளையும் கொண்டு ஃபிரௌன் மற்றும் அவனுடைய பிரதானிகள் பக்கம் உம் இறைவனிடமிருந்து உள்ள இரு அத்தாட்சிகள் என்று சொல்லி, அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராக இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், கால ரப்பி இன்னி கதல்து மின்ஹும் நஃப்சன் ஃபஅகாஹு ஐ யக்துலூன். என் இறைவா, நிச்சயமாக நான் அவர்கள் ஒருவனை கொன்றுவிட்டேன், ஆகையால் அவர்கள் என்னை கொலை செய்து விடுவார்கள் என்று பயப்படுகிறேன் என்று கூறினார். இன்னும் என் சகோதரர் ஹாரூன், அவர் என்னை விட பேச்சில் மிக தெளிவானவர், ஆகவே என்னுடன் உதவியாய் நீ அவரை அனுப்பி வைப்பாயாக, என்னை அவர் மெய்ப்பிப்பார், உண்மைப்படுத்துவார், நிச்சயமாக அவர்கள் என்னை பொய்ப்பிப்பார்கள் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அல்லாஹ் கூறினான், நாம் உம் புஜத்தை உம் சகோதரரை கொண்டு உமது தோளை வலுப்படுத்துவோம், நாம் உங்கள் இருவருக்குமே வெற்றி அளிப்போம், நிச்சயமாக அவர்கள் உங்கள் இருவரையும் நெருங்கவும் முடியாது, நம்முடைய அத்தாட்சிகளை கொண்டு நீங்கள் இருவரும் உங்கள் இருவரையும் பின்பற்றுவோரும் வெற்றி பெறக்கூடியவர்களாவீர்கள் என்று இறைவன் கூறினான். ஆம், அல்லாஹ் கைத்தடியை தூக்கி போட்ட மாத்திரத்திலே அது பெரிய பாம்பாக மாறியது. திரும்பவும் அதை எடுத்த போது கைத்தடியாகவே ஆகிவிட்டது. தங்களுடைய சட்டை பையுக்குள் கையை விட்டு வெளியே எடுத்ததும் பிரகாசமாக ஒளி வீசக்கூடியதாக அந்த கையிலிருந்து அந்த பிரகாசம், இந்த இரண்டையும் கொண்டு இது இறைவனுடைய அத்தாட்சி, நான் இறைவனுடைய தூதர் என்றுதான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய அரண்மனைக்கு செல்கின்றார்கள். அது சம்பந்தமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.